Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வந்து ஊர் சுத்த போறோம். அதை தான் வீடியோவே எடுக்க போறோம். என்னன்னா வீட்லயே இருந்து இருந்து போர் அடிச்சிருச்சு. அது இல்லாம சிட்டி லைஃப் போர் அடிச்சிருச்சு. அதனாலதான் மாமா கூட ஒரு டிரைவ் போலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நானும் மாமாவும் கிளம்பிட்டோம். ஆஹ் சும்மா எதுவும் மேக்கப்லாம் பண்ணல. ஏதாவது இப்பெல்லாம் வந்து யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் லீவ்ல தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் பொங்கல் லீவ்ல இருப்பாங்க, யாரும் ரோட்ல இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் சும்மா தலையெல்லாம் எதுவும் சீவல.
பொங்கல் லீவ்ல எல்லாம் போயிருப்பாங்க.
வண்டியில போகும்போது எனக்கு வந்து ஹேர் நிறைய சிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா கொண்டை மட்டும் போட்டுட்டு ரெண்டு பேரும் ஃபார்மல் ட்ரெஸ்ல வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, எங்களுக்கு வந்து சிட்டி லைஃப் போர் அடிச்சிருச்சு. போர் அடிச்சிருச்சு மீன்ஸ் வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி என்னடா வீட்டுக்குள்ளேயே இருக்கோமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்ச நேரம் அப்படியே லாங் டிரைவ் போகலாம். லாங் டிரைவ் போயிட்டு கொஞ்சம் அப்படியே பசுமையா சுத்தி பார்த்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். தம்பி எடுத்துட்டு போனோம். தம்பி அழுவான்னு சொல்லிட்டு தம்பி கொண்டு போய் அம்மா வீட்டுல விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்துட்டோம். ஏமா நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு
ஆமா, வாங்க அப்படியே ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம். ஜாலியா
நீங்களும் இப்படி எல்லாம் வந்து டிரைவ் போவீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் உங்களுக்கு லாங் டிரைவ் போறதெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது இப்படிதான் லாங் டிரைவ் போவோம். எங்களுக்கு வந்து அடிக்கடி வீக்லி வந்து ட்வைஸ் ஆச்சு லாங் டிரைவ் போகணுன்றது தான் எங்களோட இது. நாங்க எங்கேயும் பெருசா போய்க்க மாட்டோம். படத்துக்கு, கோயிலுக்கு அந்த மாதிரி எல்லாம் எங்கேயுமே நான் நாங்க வந்து லவ் பண்ணப்போ போனது கிடையாது. நாங்க போன இடம்னு பாத்தீங்கன்னா டீ குடிக்க போவோம், இல்லைன்னா காளான் சாப்பிட போவோம். அது வந்து எங்க இருக்குன்னா எங்க வீட்டுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தூரத்துல இருக்கு. அது கூட நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு காட்டுறேன். எந்த எந்த ஸ்பாட்ல நாங்க போய் டீ குடிப்போம், காளான் சாப்பிடுவோம்னு காட்டுறேன். ஆனா நாங்க அப்ப போனதுக்கு அப்புறமா வந்து லாங் டிரைவ் எங்களால போவே முடியல. நாங்க இப்பதான் வந்து மறுபடியும் ரொம்ப நாள் ரொம்ப நாள்ன்றத விட ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. கமிட்மெண்ட்ஸ்னால, அப்புறம் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன்னால, குழந்தை இருக்கு, குழந்தைய பார்த்துக்கிட்டு ப்ரெக்னன்சி டைம் அந்த மாதிரிலாம் இருந்தனால நாங்க வந்து எங்கேயுமே லாங் டிரைவ் போக முடியல. இப்பதான் அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. கிடைச்சது ஏன்டா விடுவோமேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி போவீங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க போறோம்னு காட்டுறேன் வாங்க. இந்த சைட்ல பாருங்க, ரொம்ப பசுமையா இருக்கு. இதுதான் பார்க்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். இந்த மாதிரி ஏதாவது பசுமையான இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து ஆஹ் டிராபிக் இல்லாம பசுமையா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்தோம்.
டிராஃபிக் இல்லாம
போறோம்
எங்கேயுமே தெரியாத போறோம்.
எங்கேயுமே தெரியாம போயிட்டு இருக்கோமா?
ஆமா, வண்டி போற போக்குல, ரோடு போற போக்குல போயிட்டு இருக்கிறோம்.
ரோடு போற போக்குல போயிட்டு இருக்கோமா?
போலாம், எவ்வளவு
சரி, ஏதாவது ஒரு இடத்துக்கு போவோம், கொஞ்சம் பசுமையா இருக்கணும்னு விரும்புறோம். அதனால நாங்க போயிட்டு இருக்கோம். போயிட்டு அப்படியே ஒரு சில்னஸான காத்து. இப்ப இந்த டூ டேஸா வந்து கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கு. என்னன்னா வெயிலும் அடிக்கல, மழையும் வரல. அதனால ஒரு மாதிரி எப்படி சொல்றது, மழை வர மாதிரியும் இருக்கு, வெயில் அடிக்கிற மாதிரியும் இருக்கு, ரெண்டும் கலந்த கலவையா இருக்கு. அதனால போயிட்டு சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
எத்தனை பேர்த்துக்கு வந்து மண் வாசனைனா ரொம்ப பிடிக்கும்? எனக்கு வந்து இந்த மழை வர டைம்ல எல்லாம் வந்து மழையில ந- நனையிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மழையில நனையிறதை விட அதுல வர மண் வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மண் வாசனைக்காகவே நான் வந்து மழையில நனையிற.
இங்க மண் வாசம் அடிக்குது, அதனால சொல்றாங்க. இங்க மழை பேஞ்சிருக்கு.
ஆ ஆமா, மழை பேஞ்சிருக்கு, மண் வாசனை வருது. இருங்க, நான் அந்த அந்த இடத்த காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஸ்- இந்த சைடுலாம் ஃபுல்லா ஏதோ ஒரு ஊர் போல. ஆனா என்ன ஊர்னு எங்களுக்கு தெரியல. நாங்க அப்படியே சும்மா வந்துட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயும் உள்ள போனோம்னா ஃபுல்லா காடாதான் இருக்கும். காட்டுறேன். ஆனா எனக்கு அந்த மாதிரி இடம் தான் ரொம்ப பிடிக்கும். இங்க ஏதோ ஃபங்க்ஷன் போல, கூட்டமா இருக்காங்க. என்ன ஃபங்க்ஷன் தெரியல. கோயில் ஏதோ ஃபங்க்ஷன் போல, கோயிலா இல்ல பசங்க ஏதாவது வச்சு ஃபங்க்ஷன் பண்றாங்களான்னு தெரியல.
பொங்கல் செலிப்ரேஷனா இருக்கும்.
பொங்கல் செலிப்ரேஷனா கூட இருக்கலாம். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் வந்து பொங்கலுக்கு வந்து கோல போட்டி எல்லாம் வைப்பாங்க. அப்புறம் வந்து லெமன் ஸ்பூன் வைப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பரிசுன்னு சொல்லிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
ஆனா ஃபன்னா இருக்கும் அந்த மூமெண்ட் எல்லாம்.
ஆஹ் ஃபன்னா இருக்கும். உங்களோட ஊர்ல அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்க.
அ- அதனாலதான் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு
ஆஹ் நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா, கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க ஜெயிச்சா மட்டும் இல்ல, தோத்தா கூட ஆறுதல் பரிசு தருவோம். ஆறுதல் பரிசு வந்து ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒரு தட்டு, ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஆனா நல்லா இருக்கும், ஃபன்னா இருக்கும்.
நல்லா இருக்கும். யாருக்குமே பரிசு இல்லைன்ற மாதிரி இருக்காது, கொடுத்துருவோம். இந்த மாதிரி இடத்தெல்லாம் பாக்க பார்த்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேல ஆச்சு. நல்லா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி இடம் போறதுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொங்கல் விழா உங்க ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கு? எ- எந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுவீங்க?
ஆஹ்
கேம்ஸ் எல்லாம் எந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க பசங்க எல்லாம்?
ஆமா,
உங்க ஊர்ல எல்லாம் எந்த மாதிரி கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுவீங்க?
நாங்க வந்து மியூசிக்கல் சேர் எல்லாம் விளையாட, மியூசிக்கல் சேர் விளையாடுறது தான் வந்து இருக்கிறதுலயே ஃபன்னா இருக்கும். இப்போ வந்து ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து நாங்க பார்த்தோம். என்னன்னு சொல்லிட்டுனா, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப தூக்கிட்டு போறது.
ஆ ஃபன்னா இருந்துச்சு.
ஆமா, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப தூக்கிட்டு போறது. அதை தூக்கிட்டு போய் யாரு வந்து இவ்ளோ ரவுண்டு தூக்கிட்டு போறாங்களோ அவங்கதான் வந்து வின்னரு அப்படின்ற மாதிரி எல்லாம்.
அது கீழே போட்டுருவாங்க. ஆனா சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே கீழே போட்டுருவாங்க.
எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க. அது வந்து சொல்லி வச்சு விழுகுறாங்களா இல்ல உண்மையாவே அவங்களுக்கு வந்து வெயிட் தாங்க முடியலையான்னு தெரியல.
இல்ல.
அந்த மாதிரி நாங்க வந்து இந்த இயர் பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா எங்க ஊர்ல எல்லாருமே வந்து ரொம்ப ஷை ஆயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வேணாம், வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ- ஆமா, தூக்கிட்டு போறது யாரும் இது பண்ணுவாங்க.
ஆமா, இவங்க எல்லாம் தூ-
ஆனா அந்த கேம் நல்லா இருந்துச்சு. எல்லாம் வேணும்னே விழுந்த மாதிரி இருந்துச்சுல்ல.
ஆமா, அது எவ்வளவு மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சு. ஆனா அந்த வீடியோல சூப்பரா இருந்துச்சு உண்மையாவே.
ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஒய்ஃபை தூக்கிட்டு போகும்போது.
ரொம்ப ஃபன் மூமெண்டா இருந்துச்சு. ஆமா,
ஆமா, அந்த மாதிரி கேம் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேமா கண்டக்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி.
வருஷம் வருஷம் அப்படிதான் கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஆ, ஆமா அம்மா, இங்க தண்ணி இருக்கு போலமா.
எங்க ஊர்லயும் சரி.
இது என்ன இடம்?
ஆமா, தெரியல. ஆ, இது வந்து கிட்டத்தட்ட அன்னூர் டு புளியம்பட்டி அந்த ரேஞ்சு போற வழியா இருக்கும்.
சரி, இந்த வழி யாரு எங்கன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
இது யாரோட ஊரு, என்ன வழி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வர வழியில ஏதோ ஒரு சின்னதா ஒரு ஆறு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து கொடிவேரி போலாம் அப்படின்னு நினைச்சேன். அஹ் இவர் வந்து லாங் டிரைவ் கூட்டிட்டு போறேன்னு சொல்லவும் சரி கொடிவேரி போலாம், கொடிவேரியில போய் கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சேன்.
ஆனா கிளைமேட்டே இங்க ஒரு மாதிரி சில்லா இருந்துச்சா, அங்க போனாலும்
ம- மழை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டாரு இவரு. அதனால போக முடியல.
நெக்ஸ்ட் டைம்
உங்களோட வீட்டுல பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி இருந்துச்சு, நேத்து பொங்கல்லாம் எப்படி வச்சீங்கன்னு சொல்லுங்க. எங்க வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க. ரிலேட்டிவ் மீன் நாங்க தான் எப்பவுமே வந்து பொங்கலுக்கு அம்மா வீட்டுக்கு போவோம், இல்லைன்னா அத்தை வீட்டுக்கு போவோம். நேத்து எங்க வீட்டுக்கு வந்து பொங்கலுக்கு அம்மா வந்திருந்தாங்க. அதனால எங்களுக்கு கொஞ்சம் அது ஜாலியா இருந்துச்சு, உம் புதுசாவும் இருந்துச்சு. அஹ் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கூப்பிட்டுருக்கோம் ஒருத்தங்களை ஃபங்க்ஷனுக்கு, பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் கூப்பிட்டுருக்கோங்கும் போது அது ஜாலியா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி ஃபீலா இருந்துச்சு. நீங்க வந்து இப்படி உங்க அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டு பொங்கல் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோ வந்து மோஸ்ட்லி அவ்வளோக்கா வியூஸ் போறது இல்ல. ஏன்னா நாங்க வந்து நிறுத்தி நிறுத்தி வீடியோ போடுறோம். கண்டினியூஸா எங்களால போட முடியறது இல்ல.
முடிஞ்ச வரல போட ட்ரை பண்றோம்.
அதனாலயே ஆஹ் இனிமே போட ட்ரை பண்றோம். ஆஹ் பாருங்க, ஆனா நல்ல நல்ல வீடியோஸா போடுவோம். ஆனா ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்ல வீடியோவா போடுவோமான்னு கேட்டா தெரியல. நாங்க போடுற வீடியோல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நாங்க அது கண்டிப்பா மாத்திக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க கண்டிப்பா வீடியோ போட ட்ரை பண்றோம். ஏமா
கண்டிப்பா.
நிறைய ஃபன்னா இருக்கும், காமெடியா இருக்கும், ஆஹ் நிறைய வந்து லவ் ஃபீலிங்ஸோட நிறைய ஓன் கண்டென்ட் வீடியோஸ் அந்த மாதிரி எல்லாம் நாங்க போட கண்டிப்பா நாங்க ட்ரை பண்றோம். ஆஹ் எங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இருங்க, இங்க பாருங்க மயில் எல்லாம் இருக்கு.
மயில் அங்க பாரு, மயில் நிறைய போகுது.
ரெண்டு மைல் இருக்கு, மூணு மைல் இருக்கான்னு தெரியலையே.
மூணு ஆ
இங்க ஒரு கோயில் இருக்கு பாருங்க. இந்த கோயில் நல்லா இருக்கு. சுத்தி வந்து காடா இருக்கு, ஒரு கோயில் மட்டும் இடையில இருக்கு. நல்லா இருக்கு. ஏதோ ஒரு அம்மன் கோயில் போல இது. நல்லா இருக்கு,
இந்த கட்டத்துக்கு தான் போகணும்.
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு கோயில் பாருங்க. இந்த வழி பார்க்கவே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்கு. எந்த ஒரு பொல்யூஷனும் இல்ல, டிராபிக் இல்ல, நிறைய வண்டி இல்ல. அப்படிலாம் நினைக்கும் போது ஜாலியா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஆடு மாடு இந்த மாதிரி நிறைய சூப்பரா இருக்கு. அங்க வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கும்மி அடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க சின்ன வயசுல இப்படிதான் கும்மி அடிச்சிட்டு இருப்போம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கும்மி அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் நான் இதை பார்க்குறேன்னு. நாங்க ஊர் சுத்தி முடிஞ்சாச்சு. நைட் நேரம் ஆயிடுச்சு. நாங்க எங்கேயும் போகல, அப்படியே ரோட்டோரமா போயிட்டே இருந்தோம். அது இந்த மார்கழி மாசம் தை மாசம் சொல்லிட்டு நிறைய பேர் மாலை போட்டிருந்தாங்க. அம்மன் கோயில் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. கும்மியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதான் இந்த வீடியோல அட்டாச் பண்ற பாருங்க. கும்மி அடிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியானது. முளைப்பாரி போட்டு பச்சை மாவு இடிச்சு அந்த மாதிரிலாம் பண்றது. நாங்களும் வந்து இப்போ லாஸ்ட் மந்த் தான் அத்தை வீட்டுல போய் அப்படிலாம் பண்ணோம். நீங்களும் அப்படியெல்லாம் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க. நாங்க வந்து நான் வந்து முளைப்பாரி எடுத்தேன். கவ்யா வந்து கும்மி அடிச்சா. கம்மி கும்மி கும்மி அடிச்சுட்டு பச்சை மாவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். அந்த ஃபங்க்ஷன்ல எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப அது பார்க்கும்போது எங்களுக்கு அந்த மாதிரிதான் ஞாபகம் வருது. உங்களுக்கும் அதெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லுங்க.
உங்க ஊர்ல இப்ப இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்குமா?
அதுக்கப்புறம் வந்து ஆஹ் உங்க ஊர்ல இந்த மாதிரி எல்லாம் ஃபங்க்ஷன் நடக்குமான்னு சொல்லுங்க. அப்புறம் வந்து நாங்க போனதுலயே ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் அவுட்டர் ரொம்ப அவுட்டர் போயிருக்கோம். நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. டைம் போனதே எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு சார்ட்ஸ் எடுத்தோம். சார்ட்ஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். நைட் ஆயிடுச்சு. ஆஹ் ஒரு ஏழு மணி பக்கம் ஆயிடுச்சு. ஜிஷ்ணு வேற அழுகுறான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால கிளம்பிட்டோம். அம்மா ஃபோன் பண்ணதுனால. ஆஹ் எங்கேயும் பெருசா போகல, கடைக்கெல்லாம் எங்கேயும் போகல. நாங்க போய் சும்மா வண்டியிலேயே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே திரும்பி வரோம். ஏமா உனக்கு எப்படி இருந்துச்சு இந்த travel?
ஆமா. எனக்கு ஹாப்பியா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு, ரிலாக்ஸா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ரீ travel மாதிரி போயிட்டு வந்துச்சு.
ஆஹ் எனக்கு
ஜாலியா, மெதுவா, ஸ்மூத்தா, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம
ஆஹ் எனக்கும் அப்படிதான் இரு எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. எங்கேயும் நாங்க நினைச்சோம் போய் எங்கேயாவது டீ சாப்பிட்டு அந்த மாதிரி எங்கேயாவது கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம் அப்படின்ட்டு. ஆனா எங்களுக்கு நம்ம கொஞ்ச தூரம் போக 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 அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கப்புறம் அங்க இருக்க லொகேஷன் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு டீ குடிக்க போலானே தோணல.
அப்படியே போயிட்டு
அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஷார்ட்ஸ் எடுக்க போயிட்டேன்.
அங்கேயே வந்து கொஞ்ச நேரம் நாங்க நின்னுட்டோம். நின்னுட்டு அந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு இருந்தோம். அவ்வளவுதான். நாங்க இப்ப வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டிவ் எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். Thank you for வாட்சிங். பாய் சொல்லுங்க.
Thank you, thank you.
Bye.